வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு கொஞ்சம் மன வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். அட சனியனே, உன்னால் எவ்வளவு தொல்லைகள். உன்னால் நிம்மதியாக வாழ்ந்தவர்களை விட விழுந்து உயிரிழந்தவர்கள் தான் அதிகம். வாழ்வை தொலைத்தவர்கள் ஏராளம். என்னமோ நீ வந்தால் மட்டும்தான் மனித வாழ்வு முழுமை அடையுமா என்ன? ஏன் பதின் பருவ பிள்ளைகளுக்கு உணர்வூட்டி உயிரை பறிக்கிறாய்? அவ்வளவு கொலைப்பசியா உனக்கு? நீ வந்து தொட்டதும் உன் பின்னால் சாதியம் வந்து தொலைக்குதே. என் பிள்ளைகள் உயிர் படுகொலை செய்யப்படுகிறதே, நியாயமா? ஒட்டி உரசி தொட்டு தடவி கட்டி அணைத்து உன்னில் திளைக்க உணர்வூட்டியதோடு நிற்கக்கூடாதா? அவர்கள் வாழ்வே நீதான் என்பதைப் போல எண்ண வைத்து உயிர்களை பரிதாபமாக எடுக்க உதவுகிறாயே. நீ பேதம் பார்க்காமல் அனைவரையும் தொடுவதைப் போல இந்த சாதி வெறி பிடித்த சமுதாயம் பார்க்குமா என்பதை கூட தெரியாத உணர்வு கெட்ட நிலையிலா நீ இருக்கிறாய்? மனித வாழ்வோடு பின்னி பிணைந்திடும் உரிமை உனக்கு வழங்கப்பட்டதால் நீ ஆணவம் கொண்டு ஆடுகிறாயோ? அதனையொற்றி தான் ஆணவ படுகொலைகள் நடத்தப்படுகிறதோ? என் பிள்ளைகளை நீ தொடும்போது மட்டும் சாதி மதம் பார்க்காமல் தொட்டு உறவாட வைக்கிறாயே. பிள்ளைகளின் கண்களை குருடாக்கிடும் அந்த வித்தையை நீ கைவிட்டிருந்தால் வாலிப பிள்ளைகளின் குருதி மண்ணில் விழுந்து நீங்கா கொலைக்கறை படியாதே. ஏன் கைவிட மறுக்கிறாய்? எத்தனை இளம் உயிர்கள் உனக்கு தேவை? காலம் காலமாக நீ உனக்கிட்ட பணியை செய்து வருகிறாய். உயிர்களின் இனப்பெருக்கத்திற்கு உறுதுணையாகிறாய் என்பதெல்லாம் சரி. வாழ்க்கை பயணத்தினிடையே திடீரென மறைந்து போகிறாயே ஏன்? தொடக்கத்தில் உன்னால் ஈர்க்கப்பட்டு உன் தூண்டுதலால் உணர்ச்சி பெருக்கெடுத்து உறவாடி மகிழ்ந்தவர்களின் பாதி வாழ்க்கையில் நீ மறைந்து போனதால் கூட கொடூர கொலைகள் நடக்கிறதே, இதையும் நீ அறிவதில்லையா? இத்தனைக்கு பிறகும் பைத்தியக்கார மனிதர்கள், ஆமாம், உன்னால் பைத்தியமாகும் பேர்வழிகள் உன்னை தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுவது துரதிர்ஷ்டமே. ஆடு, உன்னால் எவ்வளவு ஆட முடியுமோ அதுவரை ஆடிடு. பல பேரின் உயிர்களை பறித்து வாழ்வை சீர்குலைக்கும் உன்னை அறிந்து மனிதர்கள் விலகி போகும் வரை ஆடு. ஆனால் அதுதான் நடக்காதே. அப்படி ஒரு நிலை வராது எனும் மமதையில் வானதிர சிரிக்காதே கொடூர காதலே, கொலைகார காதலே. காதலின் பெயரால் ஆணவ படுகொலைகள் செய்யப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். இனியும் இதுபோன்று நடக்காதிருக்க அரசு புதியதொரு சட்டத்தை இயற்றி இவற்றை தடுக்க வேண்டும். அரசு செய்யுமா? பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.